தொழிலில் இவங்க ஒரு வெற்றி பெற போகிறாங்க. தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்டான நிலையை அடைய போகிறாங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான், இவங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்து அமரப்போகிறார். ஓகேவா? ஸோ பத்தில் குரு அமர்ந்தால் பதவி போகும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் பத்தாம் இடத்துல உச்சமடைந்து அமர்ந்தனால கட்டாயமாக தொழிலில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உறுதியாக இருக்க போது. அதே போல் உங்களுக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து அவர் என்ன பண்ண போகிறாரு? ஜூன் மாதத்துக்கு மேலே ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல பார்க்கறனால ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம். இந்த அதாவது ஜூன் மாதம் முன், ஜூன் மாதத்துக்கு பின் அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்க வந்து ஜூன் மாதம் வரையும் இவங்க எந்தெந்த இடத்துலலாம் அவமானப்பட்டாங்களோ, அதாவது ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரையும் இவங்க எந்தெந்த இடத்துல அவமானப்பட்டாங்களோ, எந்த இடத்துல ஏமாற்றப்பட்டாங்களோ அந்த இடத்துல இவங்க இவங்க யாருன்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் ஏற்படும். தனித்திறமையை வெளிக்காட்டுவாங்க. இவங்களுடைய திறமைகள் வே வேறு லெவலில் போக போகுது. இவங்களை மட்டம் தட்டினவங்க எல்லாமே இவங்க பின்னாடி வந்து தயவுசெய்து என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய திறமையை இவங்க வெளிக்காட்ட போகிறாங்க. இவங்களுடைய உயர் அதிகாரிகள் இவங்களை ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறத ஜூன் மாதம் வரையும் சொல்லலாம்.